புதுச்சேரி சிறையில் இருந்தபடியே ரியல் எஸ்டேட் தரகரிடம் பணம் பறிக்க முயன்ற தாதா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பாஜக இளைஞரணி நிர்வாகி உள்ளிட்டவர்கள் சேர்ந்து ரியல் எஸ்டேட் தரகரை மிரட்டி பணம் பறிக்க முயன்றதன் பின்னணி என்ன? புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது உழவர்கரை அரசு பள்ளி அருகே ரியல் எஸ்டேட் தரகர் விமல் வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த பெண்களிடம் இளைஞர்கள் சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் போலீசாரை பார்த்தவுடன் தப்பி ஓடினர். சந்தேகமடைந்த போலீசார் நடத்திய விசாரணையில் விமல் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறார். சமீபத்தில் உழவர்கரை பள்ளிக்கு பின் உள்ள இடத்தை விட்டுக் கொடுத்ததில் விமலுக்கு பணம் வந்துள்ளது. அந்த பணத்தில் பங்கு கேட்டு சிறையில் உள்ள மர்டர் மணிகண்டன் மொபைல் போனில் விமலை தொடர்பு கொண்டு மிரட்டினார். ஆனால் விமல் பணம் தரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் மணிகண்டன் தனது கூட்டாளிகளை விமல் வீட்டுக்கு அனுப்பி பணம் கேட்டு மிரட்டியது தெரியவந்தது. இதையடுத்து பணம் கேட்டு மிரட்டிய மணிகண்டனின் கூட்டாளிகள் ரஞ்சித்குமார், பிரகாஷ்குமார், ஜெரால்ட் ஆகியோரை வேல்ராம்பட்டு ஏரிக்கரை அருகே போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து ஒரு பைக் மற்றும் மாமூல் வசூல் பணம் 1,70,000 பறிமுதல் செய்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட ரஞ்சித்குமார் அளித்த வாக்குமூலத்தின்படி மிரட்டி பணம் வசூல் செய்த வழக்கில் சிறையில் உள்ள ரவுடி மர்டர் மணிகண்டனும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட மூவரையும் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தப்பியோடிய பாஜக இளைஞரணி நிர்வாகி விக்கி மற்றும் மோகன்ராஜ், பைரவா ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். இது தொடர்பாக தாதா மணிகண்டனின் மனைவி பத்மாவதியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறையில் இருந்தபடியே பாஜக நிர்வாகி உள்ளிட்டவர்களை வைத்து ரியல் எஸ்டேட் தரகரிடம் பிரபல தாதா பணம் பறிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.